இரண்டு நாடுகள், பழைய காயங்கள், சில நாட்கள் நீடித்த பெரும் பதற்றம். இப்போது 3 நாள் தற்காலிக போர் நிறுத்தம். தாய்லாந்து கம்போடியா எல்லை பகுதியில் என்ன நடந்தது? இந்த மோதல் ஏன் திடீரென வெடித்தது? இந்த சீஸ்ஃபயர் உண்மையிலேயே அமைதிக்கான தொடக்கமா அல்லது இன்னொரு பெரிய மோதலுக்கான முன்னோட்டமா? இன்று இதை சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்க்கலாம். தாய்லாந்து கம்போடியா மோதல் ஒரு நாளில் உருவான பிரச்சனை அல்ல. இதன் வேர்கள் 100 ஆண்டுகளுக்கு முன் வரையப்பட்ட காலனித்துவ கால எல்லை கோடுகளில் இருக்கின்றது. குறிப்பாக புரோவிஹேர் ஆலயம் இந்த எல்லை பிரச்சனையின் மையமாக உள்ளது. இந்த ஆலயம் கம்போடியாவுக்கு சொந்தம் என்று சர்வதேச நீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஆனால் அந்த ஆலயத்தை சுற்றியுள்ள நிலப்பரப்பு இன்னும் முழுமையாக தீர்மானிக்கப்படவில்லை. இந்த தெளிவில்லாத எல்லைதான் ஒவ்வொரு சில வருடங்களுக்கும் புதிய மோதல்களை உருவாக்குகிறது. இந்த முறை எல்லை பகுதியில் இருதரப்பும் கூடுதல் படைகளை நிலைநிறுத்தின. சிறிய துப்பாக்கிச்சூடு விரைவில் பெரிய இராணுவ பதற்றமாக மாறியது. உள்ளூர் அரசியல் அழுத்தங்கள் இரு நாடுகளிலும் இந்த நிலையை மேலும் தீவிரப்படுத்தின. ஒரு முக்கியமான உண்மை, இது திட்டமிடப்பட்ட முழு அளவிலான போரல்ல. ஆனால் கட்டுப்பாட்டை இழந்தால் போராக மாறக்கூடிய நிலை. இப்போது அறிவிக்கப்பட்டுள்ள இந்த 3 நாள் சீஸ்ஃபயர் அமைதிக்கான இறுதி தீர்வல்ல. இது இராணுவ அழுத்தத்தை தற்காலிகமாக குறைக்கவும் பிராந்திய அமைப்புகள் நடுவில் பேச வாய்ப்பு பெற சர்வதேச கவனம் அதிகரிப்பதை தவிர்க்க எடுத்த ஒரு இடைக்கால முடிவு. இரு நாடுகளும் இப்போது நாம் போரை விரும்பவில்லை என்று சொல்கின்றன. விட்டுக் கொடுக்கவும் மாட்டோம் என்பதும் அதே நேரத்தில் உண்மை. இப்போது 3 சாத்தியங்கள் உள்ளன. முதல் சாத்தியம், சீஸ்ஃபயர் முடிந்ததும் மீண்டும் சிறிய மோதல்கள், அதிக சத்தமில்லாமல் ஆனால் தொடர்ச்சியான பதற்றம். இரண்டாவது சாத்தியம், பிராந்திய தலையீட்டுடன் ஒரு தற்காலிக ஒப்பந்தம், ஆனால் அடிப்படை எல்லை பிரச்சினை தீராமல் தொடரும். மூன்றாவது சாத்தியம், ஒரு சிறிய சம்பவம் மீண்டும் தீப்பொறியாக பெரிய மோதலாக மாறும் அபாயம். உண்மையை சொன்னால் முழு அளவிலான போர் வர வாய்ப்பு குறைவு.
ஆனால் நீண்டகால மெதுவான பதற்றம் தொடர வாய்ப்பு அதிகம். ஏனெனில் இரு நாடுகளும் பொருளாதார அழுத்தத்தில் இருக்கின்றன. சுற்றுலா, வர்த்தகம், சர்வதேச நம்பிக்கை பாதிக்கப்படுவதை யாருமே விரும்பவில்லை. அதனால் இது ஒரு அமைதியான தீர்வாக அல்ல, ஒரு நீளமான, மெதுவான, தீராத பிரச்சனையாக தொடர வாய்ப்பு அதிகம். இந்த மோதல் நமக்கு ஒரு விஷயத்தை நினைவூட்டுகின்றது. வரைபடத்தில் வரையப்பட்ட ஒரு கோடு நிய வாழ்க்கையில் ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை பாதிக்கலாம். இந்த சீஸ்ஃபயர் அமைதிக்கான தொடக்கமா அல்லது அடுத்த மோதலுக்கு முன் கிடைத்த ஒரு சிறிய இடைவெளியா? உலகம் உற்று பார்க்கிறது. நாமும் கவனிக்க வேண்டும்.